மக்கள் திலகம், புரட்சி தலைவர், பொன்மனச் செம்மல், எட்டாவது வள்ளல் என்று மக்களால் போற்றப்படும் தலைவர் எம்ஜிஆர். அவரின் ரசிகர்கள் எம்ஜிஆர் மீது உயிரையே வைத்திருப்பார்கள். வெறித்தனமான ரசிகர்கள். எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் இறப்பதை கூட விரும்ப மாட்டார்கள். அவர் இறப்பதை போல் நடித்த ராஜா தேசிங்கு, பாசம் படங்களை பார்த்து ரசிக்காமல் படத்தை ஃப்ளாப் செய்தார்கள். பாசம் படத்தில் முடிவில் இறந்து விடுவது போல் இருப்பதை கண்டு எம்ஜிஆர் இயக்குனரிடம், என் ரசிகர்கள் இதை விரும்ப மாட்டார்கள், இதை மாற்றுங்கள் என்று மன்றாடி கேட்டார். ஆனால் ராமண்ணா மறுத்துவிட்டு முடிவில் இறப்பதை போல் காட்டினார். படம் அதே ஃப்ளாப். திருடாதே படத்தில் கிளைமக்ஸ் காட்சியில் எம்ஜிஆர் இறப்பதை போல் இருந்ததை கண்டு எம்ஜிஆர் அதை மாற்ற சொன்னார். சந்தோஷமாக மாற்றி காட்டினார் நீலகண்டன். படம் வெற்றியானது. ராஜா தேசிங்க படத்தில் எம்ஜிஆர் சகோதரன் இறந்த பாசத்தால் தானே கத்தியால் குத்தி கொண்டு இறந்து போவார். 2 எம்ஜிஆர் இறந்ததால் ரசிகர்கள் இந்த படத்தை ஃப்ளாப் செய்தார்கள். எம்ஜிஆருடன் மோதும் நம்பியாரை எங்கு சென்றாலும் பெண்கள் இவரை கரித்து கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது பாசமும் அன்பும் கொண்டவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகும் கூட தன் ரசிகர்களுக்கு கையில் பச்சை குத்த சொன்னார். அனைவரும் பச்சை குத்தி கொண்டனர். எல்லோரும் கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். எல்லோரும் கத்தி வைத்துக் கொண்டனர். கலைஞரின் மகன் மு.க. முத்து நடித்த பிள்ளையோ பிள்ளை படத்தின் பூஜைக்கு எம்ஜிஆர் சென்றிருந்தார். படம் வெளியாகும் போது எம்ஜிஆர் வெளியேறிவிட்டார். அப்பொழுது தினத்தந்தி பத்திரிகையில் முதல் பக்க கார்ட்டூனில் மு.க. முத்து கலைஞரிடம் எம்ஜிஆரின் மன்றம் வேண்டும் என்பதை போல ஒரு சட்டையை காட்டி இது எனக்கு வேண்டும் என்று கேட்பது போல் கார்ட்டூன் இருந்தது. கலைஞர் பொறு என்று சொல்வது போல் அந்த கார்ட்டூன் இருந்தது. எம்ஜிஆர் மன்றங்களை குறிவைத்ததால் கூட எம்ஜிஆர் வெளியேறினார் என்று சொல்லப்பட்டது. இப்படி எம்ஜிஆர் ரசிகர்கள் மீது உயிராய் இருந்தார். எம்ஜிஆர் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அவரது ரசிகர்கள் அப்படியே கேட்பார்கள். எம்ஜிஆர் அவர்கள் விருதுநகருக்கு தன் கட்சிக்காரருடன் செல்லும் போது அங்கு வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் ஓடி வந்து சேரும் சகதியுமாக எம்ஜிஆரை கட்டிப்பிடித்தார்கள். எம்ஜிஆர் கொஞ்சம் கூட சங்கடப்படாமல் அந்த பெண்களின் வயதான அந்த பெண்களின் அன்பை கண்டு நெகிழ்ந்து போனார். அதே போல மைசூரில் உரிமை குரல் படப்பிடிப்பு நடந்தும்போது எம்ஜிஆர் அவர்கள் சாப்பிட்டுவிட்டு கையை கழுவும் போது அங்கிருந்து மக்கள் எம்ஜிஆர் கழுவும் அந்த தண்ணீரை வாங்கி குடிக்க போனார்கள். எம்ஜிஆர் அவர்கள் அதை தடுத்து இதெல்லாம் தவறு என்று அவர்களை அன்போடு கடிந்து கொண்டார். அப்படி என்றால் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருப்பார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் உயிரை ஒரு நடிகை காப்பாற்றியிருக்கிறார். யார், என்ன நடந்தது? அதே போல எம்ஜிஆர் பற்றி தவறாக ஒரு இயக்குனர் அவர் படத்தின் வெற்றி விழாவில் பேசிவிட்டு வெளியே வர முடியவில்லை. ரசிகர்கள் அடிக்க பாய்ந்தார்கள். பயந்து கொண்டு எம்ஜிஆரிடம் போய் நான் வெளியே தலைகாட்ட முடியாது, என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த இயக்குனர் முறையிட்டார். யார் அந்த இயக்குனர்? வாங்க பார்க்கலாம்.
முதலில் யார் அந்த இயக்குனர் பார்க்கலாம் வாங்க. பல வெற்றி படங்களை கொடுத்தவர் இயக்குனர் KS Gopalakrishnan. அவர் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து உங்களிடம் ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று கூறுகிறார். எம்ஜிஆரும் வாசல் வரை வந்து அவரை கட்டியணைத்து வீட்டுக்குள் அழைத்து சென்று கதை கேட்கிறார். கதையை சொல்ல சொல்ல ஒரு வசதியான பெண் அண்ணன் குழந்தையை அன்போடு வளர்க்கிறாள். அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவளது அப்பா மாப்பிளை பார்க்கிறார். ஒரு ஏழை விவசாயிக்கு திருமணம் செய்து வைக்கிறார். கணவன் மனைவி அன்போடு வாழ்கிறார்கள். அப்பொழுது ஒரு நாள் மாடு முட்டி அந்த பணக்கார பெண் இறந்து விடுகிறார் என்று சொல்லும் பொழுது எம்ஜிஆருக்கு கண்களில் கண்ணீர். ஏனென்றால் தனது முதல் மனைவியின் ஞாபகம் வந்துவிட்டது. மேலும் கதை சொல்ல KS Gopalakrishnan முற்பட்ட போது எம்ஜிஆர் ரூமுக்குள் சென்று முகத்தை கழுவி கொண்டு வந்து கதை கேட்டார். கதையெல்லாம் ஓகேயானது. படப்பிடிப்பு தயாரானது. எம்ஜிஆர் எப்பொழுதும் அவர் படத்தில் நடிக்கும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களை எம்ஜிஆர் தான் முடிவு செய்வார். அப்படி மாமனார் பாத்திரம் மிக முக்கியமான கதாபாத்திரம், அவர் மீது அன்பு செலுத்தும் கதாபாத்திரம். எனவே அந்த கதாபாத்திரத்திற்கு எம்ஜிஆர் தேர்வு செய்தவர் TS Balaiah. KS Gopalakrishnan அந்த கதாபாத்திரத்திற்கு SV ரங்காராவை தேர்வு செய்திருந்தார். இதனால் எம்ஜிஆருக்கும் இயக்குனர் KS Gopalakrishnan இருவருக்கும் பிரச்சனை. இதனால் படப்பிடிப்பு தொடர முடியவில்லை. அந்த படம் அதோடு நின்றுவிட்டது. அதன் பிறகு KS Gopalakrishnan ஜெமினியை நாயகனாக்கி கற்பகம் படத்தை வெற்றி பட்டியலில் இடம்பெற செய்தார். படத்தின் 100வது நாள் விழாவில் தலைக்கு கர்வம் ஏறி KS Gopalakrishnan எம்ஜிஆரை பற்றி இந்த படத்தின் 100வது விழா, அதாவது கற்பகம் படம் எடுத்து வெற்றி விழா கண்டபோது வெற்றி விழா மேடையில் எம்ஜிஆர் பற்றி தவறாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். உடனே விழா முடிந்து வெளியே வரும்போது ரசிகர்கள் சூழ்ந்து கொண்டு KS கோபாலகிருஷ்ணனை அடிக்க பாய்ந்தனர். அதன் பிறகு அவர் எங்கும் வெளியே தலைகாட்ட முடியாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தார். எம்ஜிஆர் ரசிகர்கள் அவர்கள் வெறித்தனமாக இருந்தார்கள். அப்போது ஒருவர், நீங்கள் எம்ஜிஆருடன் நேரடியாக சென்று இது பற்றி முறையிடுங்கள், எம்ஜிஆர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்ல KS Gopalakrishnan எம்ஜிஆரின் வீட்டுக்கு சென்றார். எம்ஜிஆர் கதை கேட்க வந்தபோது எப்படி வரவேற்பு கொடுத்தாரோ அதே போல வரவேற்பு கொடுத்தார். கண்கலங்கிய இயக்குனர், தெரியாமல் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். எம்ஜிஆர் அதையெல்லாம் மறந்துவிட்டு, உங்கள் கற்பகம் படம் நன்றாக இருக்கிறது, நான் நடித்திருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக வந்திருக்காது, அவ்வளவு சிறப்பாக வந்திருக்கிறது, பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் என்று கை குலுக்கினார். இவரையா தவறாக பேசினோம் என்று வெட்கத்தால் தலை குனிந்தார். ஆனாலும் KS Gopalaswamy முகம் கவலையாக இருந்தது. அதை புரிந்து கொண்டு எம்ஜிஆர், கவலையை விடுங்கள், என் ரசிகர்கள் நல்லவர்கள், நான் சொன்னேன் என்று ஒரு அறிக்கை கொடுங்கள் என்றார். இருந்தாலும் இயக்குனர் மனம் ஏற்கவில்லை. இதை உணர்ந்த எம்ஜிஆர், ஒரு வழி சொல்கிறேன், என்னை வைத்து நீங்கள் பணம் எடுப்பதாக ஒரு அறிக்கை கொடுத்துவிட்டு படத்தின் தலைப்பை மட்டும் போஸ்டராக வெளியிடுங்கள், அதன் பிறகு மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். உடனே KS Gopalakrishnan, என்னிடம் அவ்வளவு ஃபைனான்ஸ் இல்லை, தற்போது கதையும் இல்லை என்றார். நீங்கள் செய்யுங்கள் என்று எம்ஜிஆர் கூறினார். சரி என்று தங்கத்தில் வைரம் என்று முழு பக்க விளம்பரம் அன்றைய தந்தி பேப்பரில் கொடுத்தார். எம்ஜிஆர் நடிக்கும் KS Gopalakrishnan இயக்கத்தில் என்று. அதன் பிறகு ரசிகர்கள் எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் சமாதானமாகிவிட்டார்கள் என்று KS கோபாலகிருஷ்ணனை எங்கு கண்டாலும் பகையில்லாமல் பார்த்தார்கள். ஆனால் அந்த படம் உருவாகவில்லை. இயக்குனரை காப்பாற்றுவதற்காக எம்ஜிஆர் செய்த தந்திரம். இப்படி தன்னை நம்பி வந்தவர்களை எம்ஜிஆர் காப்பாற்றுவார், அதே சமயம் ரசிகர்களையும் கைவிட மாட்டார் என்பதை உணர்த்தும் பாடம் இது என்று சொல்லலாம். இப்பொழுது எம்ஜிஆர் உயிரை காப்பாற்றிய நடிகை யார் என்று பார்ப்போம் வாங்க. அவர்தான் குமாரி சச்சு என தனது 4 வயதிலேயே ராணி என்ற படம் மூலம் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவர். பிறகு கதாநாயகி, குணச்சித்திரம், காமெடி நடிகை என பல கேரக்டர்களில் நடித்தவர். டிவி சீரியல்களிலும் நடிப்பை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்பட பல மொழிகளில் சுமார் 500 படங்கள் வரை நடித்திருக்கும் சச்சு காதல் ஜோதி, சொர்க்கவாசல், மாயா பஜார் உள்பட சுமார் 50 படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் சிவாஜிக்கு தங்கையாக நடித்தார். பிறகு அவர் ஹீரோயினாக அறிமுகமான படம் அன்னை கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய இந்த படத்துக்கு பிறகு ஏவிஎம்மில் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தார் சச்சு. அப்போதுதான் வீர திருமகன் படம் உருவானது. சச்சு ஹீரோயினாக நடித்து கொண்டிருந்த காலத்தில் சரோஜாதேவி, பத்மினி, ஜெயலலிதா என பலர் ஹீரோயின்களாக நடித்து கொண்டிருந்தனர். சிறு வயதிலிருந்தே சச்சுவை பார்த்து வருவதால் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி உள்பட அப்போதைய ஹீரோக்கள் அவரை தங்களுக்கு ஹீரோயினாக யோசித்தார்கள். காதலிக்க நேரமில்லை. அப்போதுதான் ஸ்ரீதர் காதலிக்க நேரமில்லை படத்தை ஆரம்பித்தார். எல்லோருமே புதுமுகங்கள். படத்துக்கு எதிர்பார்ப்பு இருந்தது. சச்சுவை அந்த படத்தில் நாகேஷ்க்கு ஜோடியாக நடிக்க வைக்க கேட்டார் ஸ்ரீதர். சரி என்று ட்ராக் மாறினார் சச்சு. குழந்தை நட்சத்திரம், ஹீரோயின் என சென்று கொண்டிருந்த அவர் வாழ்க்கை காமெடிக்கு வந்தது இந்த படத்தில் இருந்துதான். நாகேஷ், தங்கவேலு, பிறகு காமெடியில் கலக்கினார் சச்சு. நிறைய வாய்ப்புகள். நாகேஷ், தங்கவேலு, சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், வெண்ணிற ஆடை மூர்த்தி என அப்போதைய முன்னணி காமெடி நடிகர்களுடன் நடித்தார் சச்சு. நாகேஷுடன் மட்டும் 50 படங்களில் நடித்திருக்கிறார். சச்சுவுடன் நடித்த பல ஹீரோயின்கள் சினிமாவை விட்டு சென்றுவிட்ட போதும் நடித்து கொண்டிருக்கிறார் சச்சு. ஆனால் அவர் கடைசி வரை கல்யாணமே செய்து கொள்ளவில்லை. இது பற்றி அவரே சொன்னார் ஒரு பேட்டியில். என் கூட பிறந்தவங்க நிறைய பேர், அவங்களோட வாரிசுகள் அதிகம். சிலர் நல்லா இருக்காங்க, சிலர் சிரமப்படுறாங்க. எல்லோரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சேன், அதனால தான் கல்யாணமே பண்ணிக்கல என்றார். சரி, இவர் எப்படி எம்ஜிஆர் உயிரை காப்பாற்றினார்? ரசிகர்கள் ஏன் காலில் விழுந்தார்கள்? வாங்க பார்க்கலாம். எம்ஜிஆருடன் இவர் நடித்த மாட்டுக்கார வேலன் திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இந்த படத்தில் அவர் CID வேடத்தில் நடித்திருந்தார். கிளைமேக்ஸ் காட்சியில் வில்லன்களை சுட்டு வீழ்த்தி எம்ஜிஆரை காப்பாற்றுவது போன்ற காட்சியில் நடிப்பதற்கு சச்சுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதை நிஜமாக நம்பிய ரசிகர்கள் எம்ஜிஆர் உயிரையே காப்பாற்றி விட்டார் என்று சச்சு மீது அன்பு மழை பொழிந்தனர். அதை பார்த்த பிறகு எம்ஜிஆர் ரசிகர்கள் சச்சு மீது மிகுந்த மரியாதையாக பேசவும் பழகவும் செய்தனர். இந்த படம் வெளியான போது எங்கள் அண்ணன் உயிரை காப்பாற்றியதற்கு நன்றி என்று சொல்லி பொதுமக்கள் சிலர் அவர் காலில் விழுந்து நன்றி சொன்னதாகவும் அதை பார்த்து தான் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவர் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். இதுதான் எம்ஜிஆர் ரசிகர்கள். படம் எது நிஜம் எது என்று நினைக்க மாட்டார்கள். படத்தில் கூட தங்கள் தலைவனை காப்பாற்றியவர்களை நன்றி மறக்காதவர்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள். இது போன்ற ரசிகர்கள் இனி யாருக்குமே இருக்க போவதில்லை. எம்ஜிஆர் ஒருவருக்கு மட்டுமே இப்படிப்பட்ட வெறிபிடித்த ரசிகர்கள் பக்தர்களாகவும் பண்பாளர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு சொல்லும் உண்மை. அந்த காவிய தலைவன் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி அவரின் நல்ல பண்புகளை நம் வாழ்வில் ஏற்று வெற்றி பெறுவோம். நன்றி.